ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports Muthu Prakash பேச போகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் எதை பற்றி பேச போகிறேன், தமிழ்நாட்டில் பரபரப்பு நடந்துட்டு இருக்க இஷ்யூ. அதாவது நடிகர்கள் வந்துட்டு ஒருத்தர் ஸ்ரீகாந்த் என்கின்ற நம்ம தெரிஞ்ச ரோஜா கூட்டம் பார்த்திபன் கனவு நடித்த ஒரு நடிகர் போதைப் பொருள் கேஸில் மாட்டிட்டார். போதை யூஸ் பண்ணாரா இதில் மாட்டிட்டார். அவர் எப்படி மாட்டிட்டார் பார்த்தோன்னா, பிரசாந்த்னு ஒரு ஆளை வந்து பிடிச்சிருக்காங்க. அதாவது போதைப் பொருள் விற்கிற இதில் அதில் வந்து அவர் செல்ஃபோனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நம்ம நடிகர் ஸ்ரீகாந்தோட நம்பர் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதில் வந்து சேட் பண்ணி பார்த்ததில் அவர் சில படங்களுக்கு அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அது காசுக்கு மூலமாக இது மாதிரி கொக்கைனை வாங்கி இது பண்ணியிருக்காங்க. ஒரு கிராம் கொக்கைன் கிட்டத்தட்ட 12,000 ரூபான்னு சொல்கிறாங்க. 12,000 40,000 தெரியாது, ரேட்டு தெரியாது சொல்லல. ஸோ அப்படி வந்து நம்ம இவர் ஸ்ரீகாந்த் வந்து பார்ட்டிகள், இரவு பார்ட்டிகளை தனக்கு வந்து கொக்கைன் கொடுத்துருக்காரு. அவர் பார்த்தோன்னா ஆல்ரெடி வந்தனான்ற ஒரு பொண்ணை வந்து 2007 கல்யாணம் பண்ணால் அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடு வந்து பெரிய போராட்டமாக நடந்தது. அந்த வந்தனான்ற பொண்ணை வந்து இவர் வந்து இல்லை என்னை மிரட்டி கல்யாணம் பண்ண பார்க்குறாங்கன்னு சொல்லி பொய் சொல்லி அதுக்கப்புறம் அந்த பெண் சட்ட போராட்டம் எடுத்து ஸ்ரீகாந்தை கல்யாணம் பண்ணாங்க. ஸோ நாம் அது ஒரு கடந்த அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஸோ ஸ்ரீகாந்தோட கைது அதுக்கு பண்ணியிருக்காங்க. இது அந்த சேட்டை அந்த வாட்ஸ்அப்பில் இவரும் வந்து இவரோட பேரும் அந்த அடிபட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் நடிகர் கிருஷ்ணன், அது நடிகர் கிருஷ்ணன் நம்ம கழுகு படத்தோட ஹீரோ நம்ம விஷ்ணுவர்தனுடைய அவரோட தம்பி, அவருடைய பேரும் அவரையும் கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இதுக்கு பின்னால் பல பேர் மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றாங்க. இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இரவு நடிகர்கள் வந்து இரவு பார்ட்டிகள் அதிக அளவில் பெண்களை வந்து ஒரு கூப்பிட்டு பார்ட்டி வைக்கிறது வந்து வழக்கமாக இருக்க தான் கோலிவுட்டில் சரி, பாலிவுட்டில் சொல்லவே வேணாம். பார்ட்டிக்கு வந்தால் தான் பாலிவுட்டில் பெரிய நடிகை நாங்கள் அது மாதிரியான சினாரி பாலிவுட்டில் இருக்குது. கோலிவுட் ஆஸ்வல் அதே மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இரவு பார்ட்டிகளை நடிகர் ஸ்ரீகாந்த் போகிறனால இதனால் பல பெண்களுடைய பேர் இதில் அடிப்படை பல பெண்களோட வந்து கொக்கைன் போட்டு ஆபாசமாக இருந்த மாதிரியான வீடியோக்கள் பல வந்து கைப்பற்றியிருக்காங்க போலீசார் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ குற்றம் சாட்டப்பட்ட ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து இது சில விதங்களை ஒத்துக்கன்னு வர சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இப்போ கோலிவுட்டில் போயிட்டு இதனால் பெரிய பெரிய நடிகர்களும் இதில் வந்து வாய்ப்பு இருக்குது, நடிகைகளுக்கும் இதில் வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் கோலிவுட்டோட வட்டாரமே ரொம்ப அதிர்ந்து போயிருக்கு. நம்ம சுஷாந்த் சிங் ராஜ்புட் பார்த்துருப்போம், 2020 காலகட்டத்தில் செத்து போயிருப்பார். அவருடைய அந்த இதே மாதிரி தான் வந்து அவர் வாய்ப்புகள் அதிகமாக போதைப் பொருள் யூஸ் பண்ணி செத்து போனால் நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தற்கொலை பண்ணிட்டார் அவர் சுஷாந்த். அது மாதிரி அதுக்கப்புறம் கிணத்தை தோண்டவ பூதகத்தில் பாலிவுட்டில் எல்லாருமே போதைக்கு அடிமையானவங்களா இருக்காங்கன்னு சொல்லிட்டு பல முன்னணி பாலிவுட் நடிகை மேலே வந்து என்கொயரி பண்ணாங்க. பார்த்துருந்தோம் தீபிகா படுகோன், ரகுல் பிரீத் சிங் போன்றவங்களாம் அந்த என்கவுண்டர் வலையில் வந்திருப்பாங்க. ஸோ இதனால் இன்றைய விளைவு வந்து இப்படி போயிட்டு இருக்குது. இது வந்து இப்போ கோலிவுட்லேயும் தலை விரித்து ஆடி இருக்கிறதுனால என்ன நடக்க போகுதுன்றது வந்து கோடம்பாக்கம் வட்டாரமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஸ்ரீகாந்த் அவர்கள் மாட்டியிருக்காரு. முன்னணி நடிகராக இருந்தார் ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் மார்க்கெட் இல்லாமல் கொஞ்ச நாள் இருந்தார். சின்ன சின்ன வேடங்கள் நடிச்சிட்டு இருந்தார். ஸோ அவர் மாட்டிருக்கிறது தான் இன்றைக்கி வந்து பெரிய அளவில் பேசப்படுது. ஸோ இதுக்கு முன்னால் பல நடிகர்கள் இருப்பாங்களா, யார் காஃபி, யார் யார் தலைவர் தலைமை இருப்பாங்க, என்னென்ன ப்ரொடியூசர்ஸ் இருப்பாங்கன்றத பேச்சு இருக்குது. இதுக்கெல்லாம் நான் விடை நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் Muthu Masala Muthu Prakash. Bye bye.